சொட்டு நீலண்டோய் ரீகல் சொட்டு நீலண்டோய்.
என்ன வெண்மையோ, ஆஹா என்ன வெண்மையோ.
ஆ, இவர் சட்டை என் சட்டை இவ்வளவு வெளுப்பா?
அத சட்ட ஓனர்கிட்ட கேளு.
ம்.
இந்த ஆம்பளைய பாரு. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே.
ஏய்
ஆய் ஏண்டா அம்பி, கையில வயர் பை கூடவே துணி பை, பணம் வந்தா போதுமே, பர்ச்சேஸ் அது இதுன்னு அமர்க்களப்படுத்திடுவியே.
டேய், பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கு எங்கடா பணம் வருது? பழக்கம் போல காய்கறி மளிகை சாமான் வாங்கதான்.
காசு கொடுத்தா வாங்குற,
வேற என்ன கொடுத்து வாங்கலாங்கிற?
பேச்சு கொடுத்தே வாங்கலாம்டா.
நீ பேசு, நான் வாங்கிக்கிறேன்.
மாமி மாமி மாம்ஸ்.
என்னப்பா?
ஒண்ணும் இல்ல மாமி, வீட்டுல அடுப்பு பத்த வச்சிட்டோம்.
ஒண்ணும் இல்ல.
கூட்டு பொரியல் ரசம் எல்லாம் பண்ணி இறக்கி வைக்கும் போதுதான் தெரியறது தாளிக்கிறதுக்கு என்ன இல்ல. ஹலோ, கொஞ்சம் எண்ணெய் இருந்தா கொடுங்களேன்.
யார் பேசுறது? நாளைக்கு அவன் திருப்பி கொடுத்துருவான். என்ன மாமி பாக்குறீங்க? இதே நல்ல நேரம் இருந்தா கொடுங்களேன்.
இதயம் இல்லாத நல்லெண்ணெய் இருந்தா கூட பரவாயில்ல, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
என்ன நல்லதா இருந்தா போதும்.
மாமா தூங்குனா எழுப்பாதே. டேய் அங்க பாரு, எவ்வளவு பெரிய பிளைட்.
எங்கடா காணலையே?
சேஃபா லேண்ட் ஆயிடுத்து.
என்னதான தாயே, கம்மியா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல.
டேய் நில்லுங்கடா,
வீட்டுக்காரன் வந்துட்டான், செத்தோம்.
சமாளிப்போம். வணக்கம் சார்.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. எங்கடா வாடகை?
நாளைக்கு தந்துடுறேன்.
ஏண்டா டேய், என்ன இதை நம்ப சொல்றியா? நேத்துக்கு இதை தாண்டா சொன்னேன்.
அவனுக்கு நேத்துக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு கிடையாதுங்க, என்னைக்கும் ஒரே பேச்சு தான். நாளைக்கு கொடுத்துருவான். என்ன என்ன டேம்ல பாரு.
சீ, ஏப்பா ஏன் அனாவசியமா பேசிக்கிட்டு? மாசம் மாசம் ஆனா ஒழுங்கா வாடகை கொடுத்துட வேண்டியதானே? அப்படி சொல்லுங்க பெரியவரே.
பெரிய மனுஷனா இவன்? இவன் தான் பெரிய மனுஷனா? இவன் பெரிய மனுஷனா? பிளாசா தியேட்டர்ல பிளாக் டிக்கெட் விக்கிறவன் இவன்.
அதானே, அவனால ஆறு மாசம் வாடகை தான் கொடுக்கல, நீ அட்வான்ஸே கொடுக்கலையா? உன்னை நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன். நாளை காலையில ஒழுங்கா வாடகை வரல, பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில போட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு போயிட்டே இருப்பேன், சொல்லிட்டேன்.
யோ, ரொம்ப மிரட்டாதையா. குடியிருப்பவங்களுக்கு வீடு சொந்தம் சட்டம் வரப்போது தெரியுமா?
ஏன்டா சொல்ல மாட்டீங்க? குடியிருக்கிறவனுக்கு வீடு சொந்தம், சாப்பிடறவனுக்கு ஹோட்டல் சொந்தம், படம் பாக்குறவனுக்கு தியேட்டர் சொந்தம், இன்னும் கொஞ்சம் விட்டா நடக்கிறவனுக்கு தான் ரோடே சொந்தம்பிங்கடா.
Ready ready, one one two three four.
இப்ப கச்சேரி எப்படி களை கட்ட போகுது பாரு.
Baa baa black sheep, have you any wool? Yes sir, yes sir, three bags full. One for my master, one for the dame, one for the little boy who lives down the lane.
மோசமாக்குதுப்பா.
பாபா பாபான்னு பாடுத, அது என்ன நைனா பாபா? அது வேற ஒண்ணும் இல்ல, சாய் பாபா. ஆஹா.
அது வேற ஒண்ணும் இல்ல. இவ்வளவு நேரம் செல்வி சத்யாவின் இசை கள்ள கிளம்புற கம்நாட்டி உங்கள் காதுகளை வந்து அடைந்திருக்கும். இப்போது நம் கோவை குயில் அழகிய தமிழில் அமுதம் வழங்குவார்கள். என்னம்மா இது, உன்னை பாட்டு பாட சொன்னா ஏதோ இங்கிலீஷ்ல கண்ணா பின்னு உளறியே. நான் ஏதோ எஸ்எஸ்எல்சி படிச்ச கிராஜுவேட்டுங்கிறதுனால எனக்கு மட்டும் புரிஞ்சுது, மத்தவங்களுக்கு புரிய வேணாம். தமிழ்ல பாடு. இப்போது தமிழில் பாடுவார்கள்.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா.
அச்சக் ஏ அச்சக் ஏ இந்தா ஏ இந்தா.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா.
ஐயோ நல்ல comedy பா, குறும்பு. அடுத்ததாக சென்னை விஸ்வநாதனின் இசை முழக்கம் ஆரம்பமாக போகிறது.
நீ என்னடா முழங்குறது? இப்ப நாங்க உன்னை முழக்கிறோம் பாரு.
ஐயோ அம்மா, ஐயோ அடிக்காதீங்க சார், பேசி முடிவு பண்ணிக்கலாம் சார். ஹலோ ஹலோ ஹலோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, தண்ணி தண்ணி, அம்மா அம்மா, ஐயோ. ஏன் நீ மட்டும் தனியா வந்து அடிக்கிற?
அப்பவே அடிக்கலாம்னு பார்த்தேன், கூட்டம் அதிகமா இருந்துச்சு, அதான் இப்ப அடிக்கிறேன். கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? பாட சொன்ன எப்படியா பாடி தொலைப்ப?
நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு தெரிஞ்ச பாட்டு தானே நான் பாட முடியும்.
உனக்கு தெரிஞ்ச பாட்டா? அப்ப நீ பாடகி இல்லையா?
இல்ல.
ஆ ஆ, இத முதல்ல சொல்லி தொலைக்க வேண்டியதானே?
என்ன எங்க பேச விட்டீங்க? நீங்களா என்ன பாடகின்னு முடிவு பண்ணி இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க.
இங்க கோவிந்த் யாருங்க?
இந்த நாய் தான்.
நாய்களை மட்டும் எல்லாரும் வருது. இந்தாங்க.
போயா. பாடைக்கு உடம்புக்கு முடியலையா, அதான் வர முடியலையா, தந்தி வந்திருக்கு. இந்த சங்கர் இருக்கானே, ஒன்னா நம்பர் ஃப்ராடு, ஷை டைப். நான் அப்பவே சந்தேகப்பட்டேன்டா, இவ பேசுறதே சரியில்லையே, இவெல்லாம் எப்படி பாடுவான்னு.
ஏண்டா பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு என்னடா சொன்ன? ஒரு பி சுஷீலாவும் லதா மங்கேஷ்கர் சேர்ந்த ஒரு இனிமை, ஜானகியும் ஆஷா போன்ஸ்ல சேர்ந்த ஒரு ஈர்ப்பு, சித்ராவும் வாணி ஜெயராம் சேர்ந்த ஒரு தெளிவா? அப்புறம் என்னடா சொன்ன? சகல கலா சங்கீத குயிலா? இதெல்லாம் குயிலுன்னா அப்புறம் குயிலுக்கு என்னடா சொல்லுவ?
அம்மா அம்மா
போடியா அடி.
சரி சனியனே, என் கண்ணு முன்னாடி நிக்காத, முதல்ல அந்த இடத்த காலி பண்ணு.
இந்தா என்ன சனியன் கினியன்னு திட்டாத, அப்புறம் எனக்கு கோவம் வந்தது அழுதுருவேன்.
என்னடி பண்ணுவ?
ம் சார், அங்க பாத்தீங்களா? அங்கே ஒரு தப்பு தாளங்கள். ச்சே, எங்க பார்த்தாலும் ஒரே கிராக்கிமயமாக போச்சு. வேன்ல இடம் இல்ல, நீங்க வேன் எடுத்துட்டு முன்னால போங்க, நான் அவங்கள நடத்தியே தள்ளிக்கிட்டு வரேன்.
சீக்கிரம் சரியா?
மூஞ்சிய பாரு, பிஞ்சு போட பம்பளி மாஸ் மாதிரி.
டேய், என்னடா இங்க சத்தம்?
அதான் நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் வரேன்ப்பா.
ஆரம்பத்துல இருந்து இவனும் இங்கதான் சார் இருக்கான்.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, குடும்ப பிரச்சனை.
என்னடா குடும்ப பிரச்சனை?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும், நமக்கே அதெல்லாம்.
யாருக்கிட்டடா காது குத்துற? இருபத்தஞ்சு வருஷமா இந்த கந்தசாமி கான்ஸ்டபிளாவே இருக்கான்னா எப்படி? பிரெயின் புருஷன் பொண்டாட்டினா அந்த பொண்ணு கழுத்துல தாலி இருக்க வேண்டாம்.
கழுத்துல தாலி இல்லாட்டி என்ன, கையில மோதிரம் இருக்கே.
You mean?
S, இவங்க மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க.
இவங்க என்ன மோதிரம் இல்லையே?
இருக்கே.
எங்க?
அடகு கடையில.
அட பாவி,
அதான் சார் இவங்களுக்குள்ள பிரச்சனையே.
ஏய், என்னடா அது புருஷன் பொண்டாட்டி மாட்டி விடுற?
டேய் சும்மாறா. தர்மடியெல்லாம் எப்பயாவது ஒரு தடவை வாங்கணும். அடி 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 வாங்கணும்னா அப்புறம் அடி எடுத்து நடக்க முடியாதான்.
என்ன உங்களுக்குள்ள ரகசியம்?
அது ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணு இல்லைன்னா ஏன் நினைக்கிறீங்க? போற வீட்டுக்கு.
Thank you sir.
நில்லுங்க, உங்களை நான் நம்ப தயாரா இல்ல.
யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க.
உங்க மேல எனக்கு சந்தேகமா இருக்கு. எதுக்கும் உங்களோட உங்க வீட்டு வரைக்கும் நான் வரேன், புறப்படுங்க.
போச்சுடா.
எங்களுக்கு கமிஷனர் நல்லா தெரியும்.
அப்ப அவர்கிட்டே போலாமா?
எதுக்குங்க அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, நம்ம வீட்டுக்கே போலாம்.
ம், நீ ஏமா நிக்கிற? நீ வா,
என் பெட்டி அங்க இருக்கு.
சீக்கிரம் எடுத்துட்டு வந்து தொலை.
ம்.
டேய்
சும்மா ஜாலிக்கு.
ஏய், ஐயோ,
அம்மா ஔவையார் மாதிரி ஆக்கிட்டானே. Good morning sir. Good morning.
உன்னாலதான் வந்துச்சு, உன்னாலதான், உன்னால.
உன்னாலதான்டா, உன்னாலதான். Sorry sir, sorry.
ஆமா, நீ யாருன்னு சொல்லவே இல்லையே.
அது நான் வந்து மச்சான் என் மாப்பிள்ளைக்கு, அதாவது இவனுக்கு.
யாருக்கு? ஆ, ம், மச்சான்னா அந்த பொண்ணுக்கு நீ அண்ணன் முறை வேணும். ஆனா ரெண்டு பேருக்கும் முகஜாடியே இல்லையே.
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்
ஆ, எப்படி இருக்குமா? என்னங்கடா ஆள் ஆளுக்கு குழப்புறீங்க?
அங்கிள்? சார், அது வந்துங்க அண்ணன்னா கூட பிறந்த அண்ணன் இல்லைங்க. நான் வந்து அந்த பொண்ணோட பெரிய பெரியம்மாவோட சின்ன சித்தப்பா பையன். அந்த பொண்ணு என்னோட சின்ன சித்தப்பாவோட பெரிய பெரியம்மா பொண்ணு.
ஆ
ஐயோ,
ஆ, இப்ப புரிஞ்சுது.
எனக்கு புரியலையே,
பரவாயில்ல, இது புரிஞ்சனாலே உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்கு.
Very good.
Very bad.
சொல்லிட்டு போங்கடா.
எப்படி தப்பிக்கலாம்? ஏய், ரொம்ப பனி பெய்யுதுல்ல?
என்னது?
ஐ, இந்த ஆம்பளை கோவத்தை பாரேன். ஏய், பக்கத்து சந்துல ஒரு பொந்துல தான் என் வீடு இருக்குது.
ஆ ஆ
என்னங்க அடிக்கடி வரணும் என்ன?
ஆ அடிச்சு போ.
அச்சி,
நில்லுடா. டேய், என்னடா என்ன இப்படி அம்போன்னு தனியா விட்டுட்டு போற?
இப்பயே கண்டுக்கிறது தான் நாளைய பாரதத்துக்கு நல்லது. இத்துடன் இன்றைய நிகழ்ச்சிகள் முடிவடைந்தன. அப்ப நான் வரட்டுமா? வரட்டுமா? ஐயா, இந்த ஆம்பளை பாரு. ஏய் ராசா வரேன்.
டேய், நீ அந்த பொண்ணுக்கு என்ன சொன்ன? சின்ன சித்தப்பாவோட பெரிய பெரியம்மாவோட பையன். ஆ, பெரிய பெரியம்மாவோட சின்ன சித்தப்பாவோட பொண்ணு.
அந்த பொண்ணு எனக்கு கரெக்ட்.
ஆ, Very good.
உனக்கு நிச்சயம் ப்ரமோஷன். தேடிடா.
நான் அப்பவே சொல்லல
ஆ.
அக்கவுண்டா?
பேங்க்ல.
பேங்கா? முன்ன பின்ன பேங்க பாத்திருக்கியாடா நீ? பேங்க்னா பணம்டா. பணத்தை போட்டு எடுத்து என்ற இடம்டா.
என்னடா கிண்டலா? எல்லாம் உன்னால தானே வந்தது. என்ன மம்பளம் மாட்டி விட்டுட்டு நீ ஜாலியா இருக்கல்ல.
உனக்கு இப்ப என்னடா வேணும்?
எனக்கு ஐநூறு ரூபாய் பணம் வேணும்டா.
இது எனக்கு கேட்கவே இல்லை.
நீ கேட்டே ஆகணும்.
டேய் விசுவம், நில்றா நில்றா. உனக்கு இப்ப ஐநூறு ரூபாய் வேணும், அவ்வளவுதானே?
ஆமாண்டா. அட பாவி, வச்சுக்கிட்டே இவ்வளவு நேரம் ஏமாத்திருக்க.
மேட்ச் பாக்ஸ் இருந்தது ஒரு தம்மா, அதுவும் போச்சு. டேய், அதுக்கு இப்ப ஐநூறு ரூபாய் கொடுக்குற அளவுக்கு நம்ம பொருளாதார நிலைமை இல்லடா. இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது?
என்ன பண்றது?
இது ஏன் தலைடா?
டேய், ஒழுங்கா ஒத்திய பாத்துக்கோ. அப்புறம் ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வந்து திரு திருன்னு முழிக்காத. அதான் கருப்பு வெள்ளையா ஏதோ இருக்கேடா. அமைக்கு வாசியண்டா, தைரியமா வாசிடா. ஏதாவது சந்தேகம் இருந்தா கூச்சப்படாம என்கிட்ட கேளு. என்ன?
ம்
தானே நானே நா தானே நா தானே நானே நா
இவன் தேற மாட்டான். I am sorry. இப்படியே வாசினா ரெக்கார்டிங் தியேட்டர் வாசல்லே வெளியே அனுப்பிச்சிருவான்.
ம்
தாலே லாலா.
சே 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 சே.
ஐயோ அப்பா, இவன் என் பேரையே கெடுத்துருவான். ஒன்ன போய் ரெக்கமெண்ட் பண்ணேன் பாரு. நீ எல்லாம் பாடகனா வரவே முடியாதுடா. எங்கேயாவது அஸ்ஸாம், மேகாலயா, ராஜஸ்தான், திரிபுரான்னு லாட்டரி டிக்கெட் விற்கத்தான் லாயக்கு.
கரெக்டா இருக்கா எண்ணி பாரு.
தேவையில்லை, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்பா,
ஓ மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. என் கண்ணு முன்னாலே எண்ணி பாரு. அப்புறம் நூறு ரூபாய் குறையுது, இருநூறு ரூபாய் குறையுதுன்னு சொல்லி அதுக்கு வேற ஒரு வாரம் டென்ட் அடிச்சிட போற.
ஐம்பது ரூபாய் குறையுது.
அடி பாவி, நீ உருப்படுவியா? உனக்கு இதெல்லாம் அடுக்குமா? கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? கேவலம் ஒரு பத்து ரூபாய் எடுத்ததுக்கு ஐம்பது ரூபாய் குறையுதுன்னு போய் சொல்றிய. ஊருக்கு போறாளே, இவன் நல்லபடியா போய் சேரணுமேன்னு அர்ச்சனை பண்ணணும்னு எடுத்தேன், கொடுத்துடுறேன்.
ம், பத்து ரூபான்னு சொன்னா தர மாட்டேன், அதான் ஐம்பது ரூபான்னு போய் சொன்னேன்.
பரதேசி நாயே.
கோபத்துல தன்னை பத்தியே அடிக்கடி பேசிக்குவான். அதான் இவன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. Shy type.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பு.
எங்களுக்கு ஆயிரத்தி ஏழு வேலை இருக்கு.
அது என்ன ஆயிரத்தி ஏழு வேலை?
மொத்தம் ஆயிரத்தி எட்டு வேலை இருந்தது. ஒன்னு அனுப்புற ஒரு வேலை முடிஞ்சது, மீதி ஆயிரத்தி ஏழு வேலை. விசுவா விசுவா,
என்னடா அது?
எல்லா கொடியும் இருந்துச்சு, சமாதான கொடி இல்ல இல்ல, அதான் என் பங்குக்கு சமாதான கொடி.
இந்த மாதிரி வெள்ளை கலர் கொடிய நான் பார்த்ததே இல்லையே.
புதுசா ஆரம்பிச்சிருப்பான். நான் அப்பயே சந்தேகப்பட்டேன், இத பார்த்தா கொடி மாதிரி இல்லையேன்னு.
அடி செருப்பால. டேய், என்னடா அது? அந்த கட்சி கொடியை இந்த கம்பத்துல கட்டுற, இந்த கட்சி கொடி அந்த கம்பத்துல கட்டுற. கட்சிக்காரங்க பார்த்தா ஏதாவது சொல்ல போறாங்கடா.
ஆமா, சொல்லிட்டாலும் போன வாரம் வரைக்கும் அந்த கட்சியில இருந்தவன் இந்த வாரம் இந்த கட்சியில இருக்கேன். அதையே ஒரு வயிறும் கேட்க காணோம். இவங்க கொடி மாறினா தான் வந்து கேட்டுற போறாங்களாக்கும். போடாடே, போய் வேலையை பாரு.
மாமா மிட்டாய்.
மிட்டாயா? பாத்தியாரா, நாம எந்த கொடி ஏத்துறோம்னு இவங்களுக்கு தெரியல. போங்கடா, நாடு உருப்பிட்டா மாதிரிதான்.
கோவிந்து, நீயும் கூட வரியா?
நான் வரேன், ஆனா அங்க வந்து கேள்விக்கெல்லாம் என்கிட்ட பதில் கேட்டுட்டு இருக்க கூடாது. உன் சொந்த முயற்சியிலேயே முன்னேறணும். என்ன?
ம், வா.
நான் வரேன்டா.
என்ன கோவிந்து, கையில கிரிக்கெட் பாலோட வர?
உஷ், பேசாம இரு. நான் இப்ப சொல்ல போறது ரகசியம். இந்த கம்பெனி மேனேஜருக்கு கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்குமா. கிரிக்கெட் விளையாடுறவங்க கிரிக்கெட்டை பத்தி தெரிஞ்சவங்கடாதான் பேசவே செய்வாராம். மத்த பசங்களுக்கெல்லாம் செருப்படியா பியூன் சொன்னான். இங்க வேலை பாக்குறவங்க எல்லாருமே கிரிக்கெட் பிளேயர்ஸா. மேனேஜர் ஐஸ் வைக்கத்தான் கையில பாலோட வந்தேன். நம்ம கையில இருக்கிற கிரிக்கெட் பால மட்டும் அவரு பார்த்தாரு, உடனே வேலைக்கு சேர்த்துக்குவாரு. எல்லாம் பொய், சும்மா நான் விட்ட ரீலு. மேனேஜர் கிரிக்கெட்டே பிடிக்காது.
கிரிக்கெட்னு பேரை சொன்னாலே செந்தில உதைக்கிற கவுண்டமணி மாதிரி ஆயிடுவாரு. இந்த உலகத்திலேயே அவருக்கு எதிரின்னு ஒண்ணு இருக்குதுன்னா அது கிரிக்கெட் தான். யார் போல்டு? நீதான் போல்டு. பார், வாழ்க்கை six boundary. Good morning sir. Good morning sir.
ஐயோ,
Boost is the secret of my energy. Our energy.
மயிர் எனர்ஜி. Good morning. முருகா, எப்படியோப்பா என் பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு.
என்ன பிரார்த்தனை?
நீ ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டா மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிட்டேன்.
சேச்சே, மொட்டை எல்லாம் அடிக்காத. உனக்கு மொட்டை அடிச்சா நல்லாவே இருக்காது.
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற சந்தியா? நான் மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிட்டது இவருக்கு தானே.
ஏய் போதும் வாடா.
அவளுக்கே அடிக்கலாங்கடியா?
சிச்சுவேஷன் என்ன சார் சொல்லுங்க.
சொல்றேன். கதாநாயகன் கதாநாயகிய காதலிக்கிறான்.
இது புதுசு.
வா.
ஆனா கதாநாயகி கதாநாயகனோட அப்பாவை காதலிக்கிறான்.
இது அதை விட புதுசு.
வா. தாலாலே தாலே லாலே.
ஆனா இது பழசு.
கதாநாயகன் தன் காதலை வெளிப்படுத்தணும்னு வரான். அப்போ கதாநாயகி தான் அப்பா கிட்ட பேசுறத பாக்குறான். ஷாக் ஆயிட்டான்.
வல்லாரே வா, புல்லரிக்குது சார்.
விதி தன் வாழ்க்கையில எப்படி எல்லாம் விளையாடிடுச்சேன்னு நினைச்சு.
சார் சார் இந்த சிச்சுவேஷன் நான் சொல்றேனே சார்.
என்னய்யா சொல்லி தொலை கதாசிரியர்.
Thanks sir. Sir, கதாநாயகன் தன் வீட்டை விட்டு வெளியே வந்து விதியை நினைச்சு நொந்து தனியா பாடுறான் சார் ஒரு சிந்து. இதுதான் சார் அந்த சிச்சுவேஷன்.
அடாடாடாடாடா, அப்படி போடுங்க சார். இப்படி எல்லாம் ஏதாவது புதுமை இருந்தா தான் நாங்களும் ஏதாவது புதுமை பண்ண முடியும். ஆடியன்ஸ் புதுமையத்தான் சார் விரும்புறான். புதுமை புதுமை புதுமை. Six eight. தாளல்லே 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 தல்லல்லே லாலல்லே தாளல்லே லாலல்லே லாலல்லே தல்லல்லே லாலல்லே.
அரோகரா.
டியூன் எப்படியா?
ம், பழைய பக்தி பாட்டு சார். ம். தானன்னே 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 காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகன் ஆட்டத்திலே. பழைய பக்தி பாட்டு. இதை போய் ஓகே பண்ணிக்கலாம் சார்.
நீ மட்டும் யோக்கியன். பாரகன் தியேட்டர்ல ஓடுற பழைய படத்தை உல்டா பண்ணி கதை பண்ற. உனக்கு அவன் எவ்வளவோ மேல். இந்த படத்தோட டைரக்டர் வெத்தலை குண்டு வெங்கடாச்சலம் சொல்றேன். Tune okay.
தாலாலே தல்லல்லே.
என்னப்பா கோவிந்த, எப்படி இருக்க? என்னப்பா ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, வர வர எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. ஒரே சோகமா இருக்கு.
அப்படி என்னப்பா உனக்கு சோகம்?
உன்னால எனக்கு ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா?
முடியாது.
Limited meals?
Sorry.
At least idli vada.
Impossible.
ஒரு சிங்கிள் டீ?
No chance.
அப்புறம் எதுக்குடா கேள்வி கேக்குறீங்க? என் வாழ்க்கை இதுல ஆயிரம் சோகம் இருக்கும் இல்லாம இருக்கும். அதை கேட்க நீ யாருடா? ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுக்க வக்கு இல்ல, நீ எல்லாம் இங்கிலீஷ்ல விசாரிக்கிறியா? என் வாழ்க்கையில அனாவசியமா குறுக்கிடாத சொல்லிட்டேன்.
என்ன கோவிந்து ஒரு மாதிரியா இருக்க?
வர வர வாழ்க்கையே வெறுத்து போச்சு, ஒரே சோகமா இருக்கு. ஏன் சோகமா இருக்கேன்னு கேட்க மாட்டியா?
அது நான் ஏன்டா கேட்கணும்? உன் வாழ்க்கை ஆயிரம் சோகம் இருக்கும் இல்லாம இருக்கும், அதை பத்தி எனக்கு என்னடா? அனாவசியமா என் வாழ்க்கையில குறுக்கிடாதா சொல்லிட்டேன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.